ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு அமேசானோடைய ஒரு ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
சார், இந்த அக்யூஸ்ட் எங்காவது பாத்தீங்களா சார்?
இவரா?
அமேசானில் கொடுத்தா எல்லாமே நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனநிலை எல்லாருக்குமே இருக்கும். பட் அதில் வந்து தூக்கி அடிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து அமேசான் வந்து என்னை ஏமாற்றிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு தான் வந்து சொல்லலாம்.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
நான் கவனக்குறைவாக பார்க்காம இருந்த ஒரு விஷயத்தால் ஒரு அமேசான் ப்ராடக்டில் ஒரு ஏமாற்றம் நடந்துடுச்சு. ஸோ அது மற்றவங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பொதுவாக நம்ம பிராண்டட் ப்ராடக்ட் வாங்குறப்ப அதில் வந்து பெருசாக வாரண்டி செக் பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு ஒரு லெனோவோ, ஒரு சோனி, ஒரு எல்ஜி, ஸோ ஒரு சாம்சங், இந்த மாதிரியான ஒரு பிராண்டில் வந்து நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு சார்ஜர் வாங்குறீங்க, ஒரு ஹெட்ஃபோன் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வாரண்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ வாரண்டி செக்குங்கிறத ஆன்லைனில் வாங்குறப்ப கூட நம்ம பெருசாக பார்த்துருக்க மாட்டோம். எப்படி சொல்கிறதுனா, இப்போ நம்ம அமேசானில் ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா கீழே வாரண்டி பாலிசின்னு இருக்கும். அதில் போய் பார்த்தா தான் அதுக்கு எவ்வளோ நாள் வாரண்டி அப்படிங்கிறதே தெரியும். ஸோ நானும் அப்படி வந்து அமேசானில் ஒரு சார்ஜர் வாங்கினேன். அது என்ன அப்படின்னா இந்த சார்ஜர், அமேசான் பேசிக்ஸோடைய ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் இது. பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அமேசான் பேசிக்ஸ் இந்த ஃபாஸ்ட் சார்ஜருடைய விலை வந்து கிட்டத்தட்ட 600. ஏன்னு சொன்னால் இது வந்து 22ன்னு நினைக்கிறேன், 24 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர். பொதுவாகவே உங்களுக்கு தெரியும் சாம்சங்கில் வந்துட்டு சார்ஜர் கொடுக்க மாட்டாங்க.
என்னடா கல்யாணி போய் ஹோட்டலா இருக்கு? நீ சொன்ன வேர்க்குறா எனக்கு.
ஆப்பிளை பார்த்து காப்பி அடித்து தான் சாம்சங் எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. அதே மாதிரி நமக்கு வச்ச ஒரு ஆப்பு தான் இந்த சார்ஜர் கட் பண்ணது. உலகத்தில் சில நாடுகள் வந்து இதுக்கு எதிராக குரல் கொடுத்தும் கூட இந்தியா மாதிரி ஒரு ஹியூஜ் கஸ்டமர், மொபைல் கஸ்டமரை வச்சுருக்கிற ஒரு நாடு நினச்சா சட்டமே போடலாம், சார்ஜர் வந்து கண்டிப்பாக நீங்கள் போடணும், அப்போ தான் இங்கே இந்தியாவில் விற்க முடியும்னு நீங்கள் சட்டமே போடலாம். ஆனால் கண்டுக்காமல் இருக்காங்க. ஸோ இதனால் வந்து நம்ம தனியாக காசு கொடுத்து சார்ஜர் வாங்க வேண்டியது இருக்குது. இப்படி அமேசான் பேசிக்ஸில் நான் வந்து சார்ஜர் வாங்கினேன். அமேசானில் பார்த்தோம்னா ஒரு ஓன் மேனுஃபேக்சர் யூனிட் வந்து அமேசானுக்கு கிடையாது. நிறையா கம்பெனிகள் இருப்பாங்க இல்லையா, அந்த ERD இந்த மாதிரி நிறையா சார்ஜர் போடுறவங்க, ஹெட்ஃபோன் போடுற கம்பெனிகள்ட்டெல்லாம் ஒரு இன்டர் கனெக்டாக வச்சுக்கிட்டு இவங்க வந்து இந்த ப்ராடக்டை வந்து போடுறாங்க. பட் நேம் மட்டும் அமேசான் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா இது இருக்கு இல்லையா, இதில் வந்து இது ஆப்ஷன்ஸ் முதல்ல சொல்லிடுறேன். இதுக்கு வந்து கேபிள் கிடையாது. இந்த ஹெட்டு மட்டும் 600 ரூவா. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஹோல் இருக்கும். ஒன்று வந்து யூஎஸ்பி வழியாக டைப் சி சார்ஜ் போட்டுக்க, இன்னொன்று type C to type C charge வந்து போட்டுக்க. சாம்சங்கில் வந்து பார்த்திங்கன்னா type C to type C data cable மட்டும் கொடுப்பாங்க. ஸோ இதை சார்ஜ் போட்டுக்க இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஆர்டர் போட்டது. இதில் நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, இதோடைய வாரண்டியை நான் செக் பண்ணலை. ஏன்னா அமேசான் பேசிக்ஸோடைய 90% ப்ராடக்ட் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக 1 இயர் அல்லது 6 மந்த் வாரண்டி உள்ள ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அமேசான் அப்படிங்கிறது ஒரு பிராண்ட் சொல்ல போனால் எல்ஜி அந்த மாதிரி ஒரு பிராண்டுங்கிறப்ப நான் வந்து இதோடைய வாரண்டியை செக் பண்ணாமல் வாங்கிட்டேன். இதில் பெரிய இஷ்யூஸ் என்ன, பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, இதுக்கு ஒரு நாள் கூட வாரண்டி கிடையாது.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
டிஆர்டின்னு சொல்லிட்டு ஒரு சைனா பிராண்ட் இருக்குது. நிறையா பேர் அதோட சார்ஜர் வாங்கியிருப்பீங்க. அந்த சார்ஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்குகிற கடைகள் வந்து 3 மாதம் வந்து வாரண்டி கொடுப்பாங்க. அந்த கடைகள் அதுக்காக பில்லெல்லாம் போட்டு தர மாட்டாங்க. அந்த சார்ஜரோட ஹெட்டுலேயே மார்க்கரில் அன்றைக்கி வாங்கின டேட்டை போட்டு கொடுத்துருவாங்க. அதுலேருந்து 3 மாதத்துக்கு அதுக்கு வாரண்டி செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு சைனா ப்ராடக்ட்டுக்கே வாரண்டி இருக்கிறப்ப 600க்கு வாங்கினேன், இதுக்கு வந்து வாரண்டி இல்லை. என்னுடைய மைனஸ் என்ன அப்படின்னா, நான் அதோட வாரண்டியை செக் பண்ணலை. சரி, அமேசான் பேசிக்ஸுங்கிறப்ப 600க்கு ஒரு சார்ஜர் ஹெட்டு மட்டும் வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அதுக்கு வாரண்டி இருக்கும் அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில் நான் வாங்கி சரியான ஒரு சம்பவம் ஆயிடுச்சு. இதில் இன்னும் ரொம்ப என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தின ஒரு விஷயம் என்னென்னா, இதோடைய குவாலிட்டி. இதோடைய இந்த சார்ஜரில் இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சி போயிருக்கும். இது வாங்கி 4 மந்த்ஸ் கூட ஆகலை, அதுக்குள்ளே அது வந்து துரு பிடிச்சது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா இது ஒரு பழைய சார்ஜரோ அப்படின்னு ஒரு டவுட் வந்துடுச்சு. ஏன்னா புதுசாக வாங்கின ரொம்ப வருஷம் யூஸ் பண்ண சார்ஜர்ஸில் கூட இந்த பகுதிகள்லாம் அதுக்குள்ளே வந்து துருப்பிடிச்சி போகலை.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
அப்போ இது வந்து ஒரு பெரிய டவுட் ஆகிடுச்சு. வாரண்டி நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும், அதாவது எவ்வளோ பெரிய ஜாம்பவான் கம்பெனியாக இருந்தாலும் அதில் நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா கண்டிப்பாக வாரண்டி செக் பண்ணணும் அப்படிங்கிறத உணர்த்திய ஒரு ப்ராடக்ட் இது. அமேசான் பேசிக்ஸில் நிறையா ப்ராடக்ட்டுக்கு வந்து வாரண்டி உண்டு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி 100ல் ஒரு ப்ராடக்ட்டுக்கு இல்லை அப்படிங்கிறப்ப நிறைய பேர் நோட் பண்ண மாட்டாங்க. ஸோ இனிமேல் யாரும் எதுவும் ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாரண்டி செக் பண்ணிக்கோங்க. ஆனால் 600க்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி இல்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இருந்தாலும் கார்ப்பரேட்டுங்கிறவங்க கன்சியூமரை சில சமயங்களில் ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. Thank you.